மதுவை ஒழிப்போம் உறுதிமொழி எடுத்திருக்காங்க. யாருன்னா முதல்வரும் துணை முதல்வரும். அப்ப உங்க மதுபான ஆலைகளை மூட போறீங்களா? வணக்கம் மக்களே. நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி இருவரும் நேற்று வந்து அரசு விழாவில் மது போதைகளை ஒழிப்போம் அப்படின்னு உறுதிமொழி எடுத்திருக்காங்க. இதுக்கு இந்த அதிகாரிகள்லாம் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஜால்ரா போட்டிருக்காங்க. ஓகே, என்ன உறுதிமொழி எடுத்திருக்கீங்க? கஞ்சா கேஸில் ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணீங்களா, சர்தார் சர்தார் இருக்கானா இல்லையா? அடுத்தது உங்க திமுக காரங்க மதுபான ஆலைகள் முழுவதும் நடத்துறாங்க, வேற கட்சிக்காரங்க கொடுக்கல, உங்க ஆளுங்களே நடத்துறாங்க. அதை மூட எப்ப மூட போறீங்க? அதை மூடினா தானே மது ஒழிப்புக்கு ஒரு இது கிடைக்கும். அதை எப்ப மூட போறீங்க? இல்ல கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு கொடுக்க போறீங்களா? இந்த கூட்டணி கட்சிக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கொடுத்துட்டு நீங்க தொழில் வளம் பண்றீங்க. ஏன் இதுல ஒரு ஆளைய கொடுக்கறது ஏன் கொடுக்கல? சரி, சந்திப்போம். இப்ப இவங்க என்ன உறுதிமொழி எடுத்திருக்காங்கன்னு பாருங்க.
போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன்.
மக்களே பாத்தீங்களா? பூரா ஏமாத்துற வேலை. எப்பவுமே இவங்க வந்து ரெண்டு மூணு வேஷம் போடுவாங்க, சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு. இது வந்து லாஸ்ட் தேர்தல் அறிக்கையில பார்த்தாலே தெரியும். நீட் தேர்வை ரத்து பண்ணோம், பண்ணாங்களா? முடிஞ்சுதா? இல்ல. கஞ்சத்தீவை மீட்போம், என்ன பண்ணாங்க?
மாதம் மாதம் மீட்டர் ரீடிங் எடுப்போம் மின்சாரத்தில், எடுத்தாங்களா? ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்பு உள்ள ஓய்வூதிய திட்டத்தை அரசு ஊழியருக்கு வழங்குவோம், வழங்கினாங்களா? இல்ல. இதேதான் இவங்க சொல்றது அத்தனையும் பொய், அத்தனையும் நாடகம். இதை வந்து பப்ளிஷ் பண்றாங்க பாருங்க தொலைக்காட்சிகள், ஊடகங்கள், பத்திரிகைகள். இவங்க எல்லாம் இதை வாங்கிக்கிட்டு இவங்க பின்னாடி ஜால்ரா அடிக்கிறாங்க. எது செஞ்சாலும் ஆ மேல வெள்ளைக்காக்கா ஓடுது அப்படின்னு அவங்க சொன்னா கூட இவங்க ஆமாம்பாங்க. இப்பேற்பட்ட உலகமாயிட்டுது. மக்கள் திருந்த வேண்டும். மக்கள் திருந்தாத வரை இது நடக்கும். உங்களுக்கு வறுமை வரும், மக்களுக்கு வறுமை வரும். லாஸ்ட் டைம் கூட சிஎம் சொன்னாரு, தமிழ்நாட்டில் வறுமை இல்லைன்னு. வறுமை இல்லை, கடன் இருக்கு. யாரு அடைக்கிறது? வறுமையில எத்தனை பேர் கடன்ல கடன் தொல்லை தாங்க முடியாம தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க. டேட்டா எடுக்க முடியுமா? எடுத்து பாருங்க, ஒவ்வொரு வீட்டுக்கும் எவ்வளவு கடன் இருக்குன்னு தெரியும். புரட்சி வெடிக்க வேண்டும், எழுச்சி பெற வேண்டும். ஆதரியுங்கள். நன்றி, வணக்கம்.